விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இலங்கைக்கான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எதிர்பார்க்கப்பட்ட இலக்கை கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் எட்ட முடியாது போயுள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் இரண்டு லட்சத்து இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டை வந்தடைவார்கள் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் கடந்த மாத இறுதியில் குறித்த எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. இதற்கமைய ஒரு லட்சத்து அறுபத்தி நான்காயிரத்து அறுநூற்று ஒன்பது சுற்றுலா பயணிகளை கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் நாட்டை வந்தடைந்திருக்கிறார்கள். உளவு இயந்திரத்துடன் உந்துருளி மோதி விபத்துக்குள்ளானதில் ஒருவர் பலியாகியிருக்கிறார். மட்டக்களப்பு திருகோணமலை வீதியில் நேற்று ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். உளவு இயந்திரத்துடன் உந்துருளி ஒன்று மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. குறித்த விபத்தில் உந்துருளியில் பயணித்தவர் படுகாயமடைந்து ஏறாவூர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவத்தில் சந்திவெளி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய நபர் ஒருவரே பலியானதாக ஏறாவூர் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் வீடுகளுக்கு விநியோகிக்கப்படுகின்றன. இதன்படி இருபத்தைந்து மாவட்டங்களில் உள்ள தேர்தல் அலுவலகங்களின் ஊடாக வாக்காளர் அட்டைகளை அஞ்சலிட கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இந்நிலையில் வாக்காளர் அட்டைகள் எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும் என அஞ்சல் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அத்தோடு எதிர்வரும் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வாக்காளர் அட்டைகளை விநியோகிப்பதற்கான விசேட தினமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.